இல்லை என்ன எதுவும் கோயிலில் இல்லை கொடையில வெட்ட போறல எங்களை கல்யாணம்ங்க அன்னைக்கு தான். நான் எங்கள் அம்மாட்ட, எங்கள் அம்மாலாம் வந்தாச்சுங்க, எல்லாம் அங்கே இருக்காங்க. சண்டை எங்கள் அம்மாட்ட கேட்டேன், சண்டாளி என்ன இப்படி பண்ணிட்டியன்னு. இவ தான் உனக்கு பொண்டாட்டி. நல்லா தான் இருந்தா ஐயா, ரொம்ப நல்லா இருந்தா, ரெண்டு அருமையான பிள்ளையை பெற்று கொடுத்தா, பாசமாக இருந்தா. சொல்லுங்க பிள்ளைகிட்ட, இந்த காதல் அது சங்கடம், பெரிய சங்கடம். செல்போனுக்கு வாங்கி கொடுக்காங்கய்யா, இருபதாயிரம் ரூபாய்க்கு எதுக்குயா? நான் ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர் தமிழ்நாட்டிலே, அவர் எவ்வளோ ரூபா செல்லு வச்சிருக்கா தெரியுமா? மூவாயிரம் ரூபா செல்லு. நான் எதுக்குன்னு கேட்டேன், பேசணும் கேட்கணும் அவ்வளோதானங்க. இதுக்கு எதுக்கு தலைவரை முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா? சில அம்மா அம்மா மாதிரி என்ன நினைக்கிறான் தெரியுமா? அவர் நெல்லுக்கணும் பணக்காரர், என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க அப்படி சொல்லாத. இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு பெரிய தமிழறிஞர், நம்ம மாவட்டம், ஊரை சொல்ல முடியல. அவளுக்கு ஒரே மக, அந்த பிள்ளை அரசாங்க அதிகாரி, எனக்கு அண்ணாச்சி பொண்ணு, அவளுக்கு ஒரே பையன். இன்ஜினியரிங் முடிக்கிறான் ராமன், அந்த வருஷம் முடிக்கிறான். அவன் போய் பைக் கேட்குறான் அவன் மாட்ட. அந்த அண்ணாச்சி ஏன்டா நான் தற்செயலாக ஊருக்கு போயிருக்கேன், அண்ணாச்சி அவட சொல்லுங்க தம்பி வேண்டாம்னு சொன்னா, நான் சொல்லி பார்க்க கேட்க மாட்டேக்கான். கொஞ்சம் பொருடா மடிக்கட்டும், வேலைக்கு போகட்டும். இந்த வண்டிலாம் அதுவும் ரெண்டு டூ வீலர் வந்து ஆபத்துமா, ரோடுகள்லாம் படு வேகமாக எல்லா காரும் போயிட்டுருக்கு, வேணாம் குட்டி, அவன் கல்யாணம் பண்ணையில அப்போ ஒரு கார் வாங்கிக்கிடுவான்னு நான் சொல்கிறேன். நான் வெளியே வந்தோன்னே என்ன சொல்லியிருக்கா, அவருக்கு பணக்கார திமிரு, என் பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்துட்டா. மறுநாள் இறந்து போயிட்டான். ஒரே பையன், பொய் சொல்லலை. மறுநாள் கோயில்பேட்டில் கேஆர் காலேஜுக்குள்ளேருந்து பைக்கில் ஃபுல் ஸ்விங்கில் வெளியே வரான், ஒரு லாரி அடிக்க ஸ்பாட்டில். அப்பவும் கூட அவன் என்ன சொல்லியிருக்கா, அந்த கருவாயம் சொன்னா என் பிள்ளை செத்துட்டான்னு. என்ன நல்லா யோசிங்கய்யா, டூ வீலர்லாம் ரொம்ப ஆபத்தியா. அதுவும் இந்த பதினஞ்சு வயசு பிள்ளையெல்லாம் ஓட்டுறாயா டிவி சுட்டிய. அவ அம்மா சொல்றா, என் பிள்ளை எவ்வளவு வேகமா ஓட்டுதான் தெரியுமாங்க, தினத்தந்தியில வந்துருவான், படமா வந்துருவான், தெரிந்ததே அப்படின்னு போட்டுருவாங்க. அதுல என்னது யோசிங்க. ராமர்கிட்ட தான் கேட்கணும். தடை பண்ணி வச்சிருக்கீங்களே, எல்லாரும் கொண்டாடாம இருக்கானா?
கொண்டு வர்றான். ஃபிஃப்டி பர்சன்ட்
வரத்தான் செய்தான். நீங்க கேட்கணும்னு நினைக்க அந்த பிரின்சிபாலை கொலை பண்ண நினைவு உங்களுக்கு வருது. நீங்க என்ன பண்ணணும்? நம்ம என்ன செய்ய முடியும்? பதறிக்கிட்டே தானே பையிட்ட பேச வேண்டியிருக்கு. என்னது ஐயா எதுவும் வச்சிருக்கியாடா? செல்போன் வச்சுக்க, எனக்கு என்ன பிரச்சனை? நான் வெட்கப்படுகிறேன், நான் அவமானப்படுகிறேன். எத்தனையோ பெரிய அறிஞர்கள் பிறந்த திருநெல்வேலி மாவட்டத்து பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற பொழுது ஆசிரியர்களை கொலை செய்கிறவர்களாக வளர்கிறார்கள் என்றால், நான் போகிற வெளிநாட்டிலெல்லாம் என்கிட்ட கேட்பான், என்ன உங்க வீட்டில் இப்படி பண்றான்? என்னையே லண்டன்ல கட்டி பிடிச்சி தடவி தடவி பார்க்கான், முதுகில் அருவாள் தொங்குதான்னு. இல்லை, அதெல்லாம் கொண்டு வர முடியாதுடா. இல்லை, எல்லாருமே அறிவாளர் தான் அலைவாங்களாம். நான் சொன்ன அறிவாளிகளும் அங்கேதான் இருக்கிறார்கள், அறிவாளிகளும் அங்கேதான். தேவநேய பாவாணரும் பாரதியும் புதுமை பித்தனும் மனோன்மணியும் சுந்தரம் பிள்ளையும் எத்தனை பேர் இந்த மாவட்டத்தில். உங்க பிள்ளைகள் அப்படி வரணும்லாயா? உங்களுக்கு புகழ் தருவனா உங்களுக்கு புகழ் என்ன? உங்களுக்கு இந்த இது இருக்கு பாத்தீங்களா, நம்ம ராஜபாளையத்துக்கிட்ட முகவூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க சிவான்னு ஒரு வந்தாயா, ஜிமெயில் இருக்குல்ல, இமெயில், அதையே கண்டுபிடிச்சவன். உலகம் பூரா பாராட்டுது அவனை. அந்த ஊர்க்காரனுக்கு எவ்வளவு பெருமை. அந்த நான் உலகம் எங்க போனாலும் சொல்ல, எங்க சிவாடா, எங்க பையன்டா அப்படி இருக்கு. இப்ப என்ன எடுத்துக்கிடுங்கய்யா, நம்ம ஊர்ல எல்லாரும் சந்தோஷப்படுறாம. நெல்லைக்கண்ணை எவ்வளவு போல தெரியுமா? துபாயில நம்ம பிள்ளைகள் பூரா கரெக்டா வந்து நிற்பான். திருநெல்வேலி பூரா தனியா உள்ள போகும்போது சொல்லலாம், ஏல ஏலன்னோடனே அவனுக்கு சந்தோஷமா, என்ன நினைச்சு நல்லா இருக்கலா வா. என்னை எங்க வீட்டுல யாருமே உருப்பட மாட்டான்னு சொன்னாங்க, எங்க அப்பாவா அப்பா அம்மாவை தவிர. கேட்டீங்களா? யோசிங்க. என்ன நான் இப்ப எங்க வந்தேன் பாத்தீங்களா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஐயா படிப்பேன் இரவு பகலா படி. ஷட்டிலுக்காக விளையாட்டு இருந்தாங்க எழில, இந்த நம்ம நெல்லை சிங்கேஸ்வரா மேடையில் Manikandan Nair, income tax officer, Perumal எல்லாரும். ஒரு நாள் பார்க்க போனேன். எங்கள் அண்ணன் ஒருத்தன் அதில் விளையாட்டு இருந்தான். என்ன நான் விளையாடலாமா, உனக்கெல்லாம் வராதுன்ட்டான். அவன் சொன்னது தான் எனக்கு சந்தோஷம். அடுத்த வருஷம் அதில் டபுள்ஸில் அவன் டீமை தான் முதல்ல நான் தோக்கடித்தேன். ஃபைனல்ஸ் வர வந்தேன். அந்த வெறி படி. கொழும்புக்கு ஃபோன் பண்ணேன். சித்தப்பா என்ன பண்ணாரு, படகுலே எல்லாம் ஷட்டிலுக்காக்கு. அவர் மூணு வருஷத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. இவன் கேட்டானே என்ன வெறி வேணும். இன்னொன்னு சொல்லட்டுமா, அவங்க குழந்தைகளை ஆரோக்கியமா வச்சிருந்தா அவன் ஒழுக்கமா இருப்பான். What now India wants, the muscles of iron, the nerves of steel, the gigantic will which nothing can resist. விவேகானந்தர். ஆரோக்கியமான உடம்புக்குள்ளே தவறான எண்ணங்கள் வரவே வராது. உடம்பு சரியா வச்சு உடற்பு ஒரு வேணும் உடற்பயிற்சி செய்ய மாட்டேக்கானே. ரெண்டு விஷயம் தான், பெற்றோர்கள் ரொம்ப முக்கியம். பெண்கள் தான் ஆம்பளை பிள்ளையை வளர்க்கணும், பொம்பளை பிள்ளைய தகப்பன் சொன்னா தான் கேட்கும். அது இயல்பு. சிக்மன் ஃப்ராய்டு சொல்கிறான். சரி, அந்த ஃப்ராய்டு சொல்லி ஃப்ராய்டு படிச்சிருப்பீங்க நீங்கள். என்ன பண்ண, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் எல்லாத்தையும் வெளியில் படிச்சுட்டேன். இன்றைக்கு இருக்கிற மனவியல் நிபுணர் சொல்றான் என்ன தெரியுமா, அப்பா மேலே பொம்பளை பிள்ளை பிரியமா இருக்கும், அம்மா மேலே ஆம்பளை பிள்ளை அவங்க சொன்னா தான் கேட்பான். சரிதானா? தாய்மார்கிட்ட சொல்லேன், ஆம்பளை பையன் நீங்கள் வளருங்க, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அவனுக்கு. ஐயா நீ எங்கேயாவது தப்பு பண்ணா அம்மாவுக்கு தான்ல கேவலம்னு சொல்லணும். எந்த ஊர்ல கேட் ஊர்ல பேசுறாங்களா இல்லையா ஐயா? இப்பவும் நம்ம கிராமங்களை பேசுறாங்க தெரியுமா, புள்ள வளர்த்துருக்க வேறு புள்ளன்றுவான். சொல்லுதால்ல? நீங்க பலமான ஆளா இருந்தா உங்க முன்னால சொல்ல மாட்டான். ஊர்க்காரன் பூரா கூடுற இடத்துல உங்க பிள்ளைய பத்தி நிச்சயம் பேசுவான்ல. இவன் அவனோட போய் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான்னா கோபம் பெரிய தப்பு. கோபம் வரணும். ஔவையார் ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிட்டாள, ஆறுவது சினம். ஔவையார் என்ன சொல்றா, கோபம் வந்துட்டா கொஞ்ச நேரம் சும்மா இரு, காணா போயிருங்க. அந்த வந்த உடனே சும்மா இருந்துட்டோன்னு வைங்களா கோபம் போயிடும். நம்ம உடனே செயல்படுறோம்ல, அதானே குடும்பமே சதஞ்சு போகுது. வீட்டுக்குள்ளே சண்டை அதில் தானே வருது. அப்புறம் அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, குழந்தையா இல்லை. மட்டுப்படா கொங்கை மானார் கலவி மயக்கத்திலே வெட்டுப்பட்டாய்ங்கான் கம்பன். அவன் மகன் அம்பிகாபதி அவ மன்னன் மகையா, சோழன் மகா, அவ காதலிக்கலாம், அவளுக்கு உரிமை உண்டு. ஏன்னா மன்னன் மகா. இவன் யோசிச்சிருக்கணும்ல, புலவன் மகன். கடைசியில மகளை விட்டுட்டு அவனை தானே கொன்னான் சோழ மன்னன். அதை கம்பம் பாடுறான், ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து விழ போய் தானடா இவ்வளவு பெரிய அறிவும் ஆற்றல் இருந்து நீ செத்து போயிட்ட மகனேன்னு. சொல்லிட்டு சில விஷயம் சிலதை சாமர்த்தியமா சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு இப்படி போகாத, இதுக்கு இப்படி போகாத. ரெண்டு விஷயம் கேட்கமா அவங்கள்ட்ட. ஹாஸ்டல்ல இருக்க பிள்ளைகள் எவ்வளவு நாளைக்கு ஒருக்க போவாங்க வீட்டுக்கு? ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க போறாங்கல்ல. அப்ப நீங்க எத்தனை பெற்றோர்கள் ஆம்பளையோ பொம்பளையோ என்ன படிச்சிருக்க என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்டிருக்கீங்க? இந்த செல்போன்ல வேற பில்லா இருந்துன்னா தெரிஞ்சுவோம் பெற்றோர்களுக்கு. அது அப்பப்போ பணம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டா பிள்ளைகள் தான் அதை அழிக்கலாம் தெரியுது, உடனே அழிச்சிருதே. எவன் பேசினாலும் அழிச்சு, இவன் பேசினாலும் அழிச்சு. இந்த செல்போன் ஒரு விளையாட்டானதான். நான் வளர்ப்பு பிள்ளை என் பெரிய மகளுக்கு கல்யாணத்துக்கு நிச்சயார்த்தம் பண்ணோம். அந்த மாப்பிள்ளையோட அம்மா இருக்காள்ல, அவ வந்து ஒரு செல்போனை என்கிட்ட நீட்டினா. எதுக்குமா என்ன, என் பையன் அவட்ட கொடுக்க சொன்னான்னு. இருபத்தேழாம் தேதி தான் அவன் பையன் என் பிள்ளை தளத்தை கா தாலி கட்ட போகிறான். தாலி கட்டினோடனே கொடுக்க சொல்லு, இப்போ இதை கொண்டுட்டு போயிரு, இல்லைன்னா கல்யாணத்தை நிறுத்திடுவேன்ட்டேன். ஏன்னா சேலத்தில் இப்படி தான் ஒரு மாப்பிள்ளை என்ன பண்ணா, நிச்சயார்த்தம் பண்ண பொண்ணுக்கு செல்போன் வாங்கி கொடுத்துட்டான். அந்த பிள்ளை வீட்டு மாடியில என் தம்பி ஏவிஎஸ் கல்லூரி பேராசிரியர், தமிழ் பேராசிரியர் இருக்கான். தினசரி காலையிலேயே அந்த பிள்ளை அஞ்சு மணிக்கு பேசுவான். சரி இந்த மாப்பிள்ளைகிட்ட தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கான். அது வேற ஒரு பைட்ட பேசி அவன் கூட போயிட்டு செல் வாங்கி கொடுத்த மாப்பிள்ளை காயத்தை வச்சுட்டு நிற்கான். There is my ஒய்ஃப்ங்க. கிடையாது, போயிட்டா. நான் பொய் சொல்ல நடக்கிறத சொல்றேன், யோசிக்கணும்ல. பொம்பளை பிள்ளைகளுக்கு வேணாமா செல்போனு. கோவப்படத்தான் செய்வா, எரிச்சப்படத்தான் செய்வா, பட்டினியாக தான் கிடப்பா, செத்து போவன் தான் சொல்லுவா, செய்ய மாட்டா. எவ செய்வா? அதெல்லாம் சும்மா பொய் ஏமாத்து. என்கிட்ட யாராவது வந்து என்ன பண்ணான்னு தெரியுமா? மாமா நான் செத்து போயிடுவேன். அப்படியாம்மா சரி, என்னைக்கு? அப்படியே கொஞ்ச நேரம் நிற்பான். என்ன மாமா நான் செத்து போகிறேங்க என்னைக்குன்னு. ஆமா நீ முடிவு பண்ணிட்ட, நீ முடிவு பண்ணால் மாற மாட்டேன்னு தெரியும், உங்கள் குடும்பமே ரொம்ப ஸ்ட்ராங். எத்தனாம் தேதி சொல்லு. என்ன மாமா? இல்லை இல்லை போஸ்ட்மார்ட்டம் கிட்மாட்டம் பண்ணக்கூடாதுல்ல. நானா அப்படியே போலீஸுக்கு தெரியாமல் போலீஸை சொல்லிட்டு ஒன்று எரிக்கணுமா புதைக்கணுமா? டேய் பாப்பான், நான் செத்து போன சொல்லுது இப்படிலாம். இல்லைங்க வா, எதுக்கு அழுத? செத்து போனோம் அழமாட்டான் தெரியுமா, செத்துருவான். பார்த்துறீங்களா? வங்கணத்தில் என்று வலிய வகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலேன் என்று ஔவையாரு தற்கொலை பண்ணுங்கிறான். உன்னால வாழ முடியல, ஒழுக்கம் கெட்டு போயிட்டு, நேர்மை இல்லாம போயிட்ட, நாணயம் இல்லாம போயிட்டேன்னு வச்சுக்கிற, செத்து போடாங்க. வங்கணத்தில் என்று வலிய வகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலேன் என்று ஔவையாரு தற்கொலை பண்ணுங்கிறான். உன்னால வாழ முடியல, ஒழுக்கம் கெட்டு போயிட்டு, நேர்மை இல்லாம போயிட்ட, நாணயம் இல்லாம போயிட்டேன்னு வச்சுக்கிற, செத்து போடாங்க. சாகலாம் மாட்டான், மிரட்டுறது.
மோட்டார் சைக்கிள்லாம் இப்போ சாதாரண பைக்கே ஒன்றரை லட்சம் தானையா. அப்போல்லாம் மோட்டார் சைக்கிள்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க அந்த காலத்தில். அதுவும் வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் பைக்கு ஒன்றரை லட்சங்க ரெண்டு லட்சங்கிறங்க. அது அது எப்படி ஓட்டுதானோ தெரியுமா? ரெண்டு காருக்குள்ளே பெற்றோர்கள் சொல்லிக் கொடுங்க, ஏமல இப்படி ஓட்டுதான்னு கே இல்லை வாங்கி தரேன், தப்பாக ஓட்டாத. சத்தியமாக சொன்னையா, காந்திமதி அருள் இல்லைன்னா நான்லாம் உயிரோடு இருக்க மாட்டேன், இவ்வளோ அறிவோடு இருக்க மாட்டேன். அவள் என் கூடயே. என் மகட்ட சொல்லுவேன், சின்ன பிள்ளைகிட்ட வளர் பிள்ளைகிட்ட, நாளை காலைல மழை பெய்யுங்க, பெய்யும். விடிய காலம் கேட்பா, உங்கள் அம்மையிட்ட சொன்னியோ காந்திமதிட்ட? அம்மா ராத்திரி சொன்னேன். கடவுளை நம்புங்க ஐயா, முதல்ல கடவுளை நம்பி கும்பிடணும். கொடை கொடுத்தா மட்டும் போகாது. அந்த கொடையில் அந்த சாமி ஆடுறமே எங்கள் தெரியல, எங்கள் அத்தானுக்கு மூணு வருஷமாக பிள்ளை பிறக்கணும்னு சொல்லிதான் பிறக்கவே இல்லையே. அடுத்த வருஷம் பிறந்துரும், நான் பிறக்கலை. அடுத்த வருஷம் சொன்னால் பிறக்கலை, அடுத்த வருஷம் சொன்னால் பிறக்கலை. இவள் ரொம்ப வெறியாக இருந்திருக்கா. நைட் அவன் தனியாக கிடச்சிருக்கான். மேலே ஏறி.